புறநானூறு பாடியவர் கபிலர். பாடப்பட்டோன் இருங்கோவேள். திணை பாடாண். துறை பரிசில். குறிப்பு: பாரி மகளிரை உடன் கொண்டு சென்ற காலத்து பாடியது. இவர் யார் என்குவை ஆயின், இவரே. ஊருடன் இரவலர்க்கு அருளித் தேருடன் முல்லைக்கு ஈத்த செல்லா நல்லிசை படுமணி யானைப் பறம்பின் கோமான் நெடுமாப் பாரி மகளிர் யானே. தந்தை தோழன் இவர் என் மகளிர். அந்தணன் புலவன் கொண்டுவந் தனனே. நீயே வடபால் முனிவன் தடவினுள் தோன்றிச் செம்பு புனைந்து இயற்றிய செந்நெடும் புரிசை உவரா இகை துவரை ஆண்டு நாற்பத்து ஒன்பது வழிமுறை வந்து வெளிர் வெளி விறற்போர் அண்ணல் தாரணி யானை சேற்றுங் கோவே. ஆண்கடன் உடைமையின் பாண்கடன் ஆற்றிய ஒலியற் கண்ணிப் புலிகடி மா அல் யான் தர இவரைக் கொண்மதி வான்கவித்து இருங்கடல் உடுத்து வையகத்து அருந்திறல் பொன்படு மால்வரைக் கிழவு வென்வேல் உள்ளனர் உட்கும் தானே கெடலருங் குறைய நாடுகிழ வோயே. தபங்கர் என்னும் முனிவர் தவம் செய்கையில் பாயவந்த புலியை ஹொய்சல என்று கூறிய முனிவர் ஆணைப்படி கொன்ற அரசன் புலிகடிமால் என்று பெயர் பெற்றான் என்று ஒரு கதை. சசகபுரம் என்னும் காட்டில் தன் குலதெய்வத் தேவியை வழிபட சென்றவனை புலி தாக்க வருகையில் அங்கிருந்த பெரியவர் ஒருவர் ஒரு தடியை தூக்கிப் போட்டு ஹொய்சல என்று கூற அத்தடி கொண்டு புலியை கொன்றவன் புலிகடிமால் எனப்பட்டான் என்பது மற்றொரு கதை. இவை புறநானூறு பதிப்பில் உள்ள உ வே க. குறிப்பு: வடபால் முனிவன் தடவு வடபால் முனிவன் என்பவன் சம்பு முனிவன். அவன் தவம் செய்த காடு வடபால் முனிவன் காடு எனக் கருதலாம் என்பது உ வே க. குறிப்பு: புலிகடி மால் இருங்கோவேள் மன்னை குறிக்கும் சிறப்புப் பெயர். புலியின் அட்டகாசத்தை போக்கி மக்களை காப்பாற்றியவன். இது இவன் ஆற்றிய ஆண்மகனின் கடமை. பாணர் கடமை ஆற்ற அவர்களுக்கு உதவியவன். ஒளியல் என்னும் பூவை கொடிப்பூவாய்க் கொண்டு தலையில் அணிந்து கொண்டவன். இருங்கோவேள் நாடு பொன்படு மால்வரை கொண்ட நாட்டின் தலைவன். மாறுபட்ட மன்னர் அஞ்சும் படையைக் கொண்டவன். புலிகடிமால் என்ற பெயர் இருங்கோவேள் மன்னனுக்கு எப்படி வந்தது என்பதற்கான சான்றுகள் இங்கு கொடுக்கப்பட்டுள்ளன. தபங்கர் முனிவரின் ஆணைப்படி புலியைக் கொன்றதால் புலிகடிமால் ஆனான் என்று ஒரு கதை கூறுகிறது. சசகபுரத்தில் புலியிடமிருந்து காப்பாற்றப்பட்டதால் புலிகடிமால் ஆனான் என்பது மற்றொரு கதை. புறநானூற்று பதிப்பில் உ வே அவர்களின் குறிப்புகள் இதை விளக்குகின்றன. மேலும் புலிகடிமால் புலியின் அட்டகாசத்தைப் போக்கி மக்களைக் காப்பாற்றிய ஆண்மகன் என்றும் பாணர்களுக்கு உதவியவன் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அவன் புண்படு மால்வரை கொண்ட நாட்டின் தலைவன் என்றும் அறியப்படுகிறது. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.